இன்றைய தினம் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் ஜனனி டீம் வந்து ஜீவானந்தின் வருகையை வந்து எதிர்பார்த்து வந்து காத்து கொண்டிருக்கிறது. அவர்களை வந்து வேட்டையாட போலீஸும் வந்து டீம் துரத்தி வருகிறது. அவர்களிடமிருந்து தப்பிக்க போராடி வருகிறார்கள். ஜீவானந்தம் இதற்கிடையில் வந்து பார்க்கவி ஈஸ்வர் என அனைவரையும் வந்து முடித்து விடுவேன் என குணசேகரன் மிரட்டி தர்சனை வந்து கைக்குள்ள வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே கரிகாலனின் நண்பர் வந்து மொபைல் போன் கேக்கர் ஈஸ்வரியின் போனில் வந்து குணசேகரர் அவரை வந்து தாக்கிய வீடியோவை வந்து ரகசியமாக வந்து தன்வசம் வச்சுக்கொண்டு பிளாக்மெயில் வந்து செய்து திட்டம் போட்டிருக்கிறார். அவரும் வந்து கல்யாண வீட்டுக்குள்ளே வந்து பலே திட்டத்தோடு வந்து வருகிறார். அந்த வீடியோவை வைத்து வந்து குணசேகரனை வந்து மிரட்ட திட்டம் போட்டு தான் உள்ளே புகுந்திருக்கிறார். ஆனால் அவரை பார்த்த உடனே ஜனனி டீமுக்கு வந்து பொறி தட்டி விட்டது. அதாவது கெக்கருக்கு எல்லா விஷயமும் தெரிந்திருக்க கூடும் என நந்தினி சந்தேகத்தை வந்து கிளப்பி விடுகிறார். இன்று அந்த கெக்கரை வந்து சுற்றி வளைக்க போகிறார்கள். அவர் போன்லேயும் வந்து அந்த வீடியோ இருக்கிறது. அதனால் குணசேகரனுக்கு எதிராக ஆதாரம் வந்து கூடிய விரைவில் வெளிவரப் போகிறது.